அந்த vaaranamaayiram படமே போதும் சமீரா ரெட்டிக்கு வந்து நெஞ்சுக்குள் பெய்தும் பூமழை அப்படின்னு எல்லாருடைய மனசுலேயும் வந்து அப்படியே நிறைஞ்சிட்டாங்க. ஆந்திரா சினிமாவின் பிரின்ஸ் மகேஷ் பாபுடைய படம், தனக்கு எப்படியும் வாய்ப்பு கிடைச்சிடுன்ற பயங்கர நம்பிக்கை, நல்லாவும் இருக்காங்க. அது அந்த ஆடிஷனுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில் ஸ்டேஷன் ஒன்று நடத்துகிறாங்க வந்து ஃபோட்டோ ஸ்டேஷன். கடைசி கட்டத்தில் வந்து ஆடிஷன் வந்து கேன்சல் ஆகிடுது.
அதில் அந்த அட்டை படத்தில் அவங்களோட மூஞ்சி வரணும்னா பெரிய விஷயம்.
ஆமாம்மா, அதுதான் வந்து அடையாளமே வந்து. ஏன்னா அப்போத்திய பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் காப்பி 6 லட்சம் காப்பின்னு விற்ற முன்னணி பத்திரிகைகள்லாம் இருக்குது. இப்போ தான் வந்து பிரிண்ட் மீடியாவுடைய மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது காரணம். தமிழில் வந்து ஒரு பெரிய ரோலு அந்த படம் யாருன்னா தல அஜித்தோடைய சிட்டிசன். அதுதான் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு பெரிய ஏமாற்றம் ஆகிடுது. அக்ஷய் வதோரா அவர் ஒரு தொழிலதிபர். அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டோடனே அவங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் நம்ம படத்தில் நடிக்கிறோமா, அவர் வீட்டுக்காரர் பச்சை கொடி காட்டினாலும் வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை, ஒரு குடும்ப பெண்ணாக மாறணும்னு. அதற்கான காரணம் என்னென்னா, என்னென்ன காரணம்னு யார் யார் தன்னை வந்து டார்ச்சர் பண்ணது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னது, இதெல்லாம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்த உடனே ஏறக்குறைய பல பேருக்கு வயிற்றுல புளியை கரைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த சமயம் சமீரா ரெட்டிக்கு ஃபோன்லாம் பண்ணி கெஞ்சலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. மிரட்ட முடியாது. ஒரு சாங் ஆடுறதுக்கெல்லாம் கூட தெலுங்கில் கேட்டிருக்காங்க அவங்கள வந்து எவ்வளோ தரம் காசுன்னு. நீங்கள் வந்து 1 கோடி ரூபா கொடுத்தா கூட எனக்கு வேணாம் அப்படி ஒன்று அந்த ஐட்டம் சாங் ஆடுறதுக்கு.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Cheyyaru Balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
இந்த 90களில் 2000 முதல் பாதியில் இருந்துட்டு பிறகு காணாமல் போன நடிகைகளை பற்றி நம்ம நிறைய பேசியிருந்தோம் சார். அது குறித்து பார்வையாளர்களுமே நிறைய ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சில நடிகைகளோட பேரை கேட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக சமீரா ரெட்டி அப்படின்னு ஒரு பேர் இருந்தது சார். vaaranamaayiram திரைப்படம் பார்த்துட்டு சமீரா ரெட்டிக்கு ஃபேன் ஆனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் குறிப்பாக நானும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், பாடல்களும் செம்ம கேட்டு சார். சமீரா ரெட்டி அதற்கு பிறகு ஒரு சில திரைப்படங்கள் நடித்தாங்க, அப்புறம் காணாமலே போயிட்டாங்க. ஆனால் இப்போ இன்ஸ்டாகிராமில் மட்டும் ஆக்டிவாக இருக்காங்க. யார் இந்த சமீரா ரெட்டி சார்?
ஆமாம், உண்மையாக வந்து அது தமிழில் வந்து வேறு விரல் விட்டு நான் வந்து அசல், vedi, vaaranamaayiram, இன்னும் ஒரு 2-3 படம் ஏதோ அதில் அவ்வளோதான் பண்ணியிருப்பாங்க வந்து. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த vaaranamaayiram படமே போதும் சமீரா ரெட்டிக்கு வந்து நெஞ்சுக்குள் பெய்தும் பூமழை அப்படின்னு எல்லாருடைய மனசுலேயும் வந்து அப்படியே நிறைஞ்சிட்டாங்க. சமீரா ரெட்டி வழக்கம் போல் பார்த்திங்கன்னா அதே சினிமா பின்புலம் இல்லாமல் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட மும்பையில் வளர்ந்த பெண். அவங்களுக்கு வந்து ஒரு ஆடிஷன் ஒன்று கிடைக்கிது. ரொம்ப ஆர்வமாக போய் அந்த ஆடிஷனில் கலந்துக்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஆந்திரா சினிமாவின் பிரின்ஸ் ஸ்டார் மகேஷ் பாபுடைய படம் 1998இல் தனக்கு எப்படியும் வாய்ப்பு கிடச்சிடுன்ற பயங்கர நம்பிக்கை, நல்லாவும் இருக்காங்க. அது அந்த ஆடிஷனுக்காகவே பார்த்திங்கன்னா ஒரு சில் ஸ்டேஷன் ஒன்று நடத்துகிறாங்க வந்து ஃபோட்டோ ஸ்டேஷன். அந்த சவுத் இந்தியன் முகமாக சில ஃபோட்டோஸு, அப்புறம் வந்து நார்த் இந்தியன் முகமான சில ஃபோட்டோஸ்லாம் இது பண்ணி அவங்களும் ஆடிஷனுக்கு கூப்பிட்றாங்க. கடைசி கட்டத்தில் வந்து ஆடிஷன் வந்து கேன்சல் ஆகிடுது. வெறுத்து போகிறாங்க. அந்த படம் பேர் வந்து ராஜகுமாரடு.
மகேஷ் பாபுவோட படம். என்னடா அது இப்படி வந்து அவ்வளோ எதிர்பார்ப்பாக வந்தோம், அது வந்து நம்ம தாய்மொழியில் நடிக்க வேண்டிய படம். அது மகேஷ் பாபுக்கு அப்போது இப்போவும் ஃபேன்ஸ் தான், அப்போ கொண்டாடுற அளவுக்கு வந்து ஃபேன்ஸ் இருந்தாங்க. வெக்ஸ் ஆகி போய் அதுக்கு முன்னாடி மாடலிங் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தவங்க சினிமா வந்து அந்த முதல் வாய்ப்புலேயே ரொம்ப இதுவாகி போய் விட்டுட்டாங்க. அந்த படத்தில் அப்புறம் வந்து பிரீத்தி ஜிந்தா கம்மிட்டாங்க. ஒரு சமயம் பிரீத்தி ஜிந்தா ஃபிக்ஸ் பண்ணதுக்காக தான் இவங்களை அனுப்பிச்சிட்டாங்களான்னு தெரியல. திடீர்னு சினிமாவே வேணான்ற அளவுக்கு சமீரா ரெட்டி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, ஒமேகா அப்படின்ற ஒரு Watch கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. சேர்ந்துட்டு ஆனாலும் வந்து இந்த மாடலிங் அப்புறம் வந்து சில நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, இதை தாண்டி ஒரு ரேப்பர் அட்டைப்படத்தை வந்து இவங்களுடைய புகைப்படம் வந்திருக்குது. அப்போ பத்திரிகையில் நீங்கள் பெரும்பாலும் அந்த 90 காலகட்டங்களில் வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று வந்து மாடல் கோஆர்டினேட்டர், இல்லைன்னா வந்து மேகசினில் வந்து ரேப்பர் வரதுக்கு. அப்போல்லாம் வந்து இப்போ மேகசினில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு. அந்த காலங்களில் வந்து ரேப்பரில் வந்து படம் போடுறதுக்கு அப்படி ஒரு போட்டி இருக்கும். நீங்கள் வந்து மாதக்கணக்கெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கும். அப்போ வெயிட்டிங்கில் இருக்கும் அந்த ஸ்டில்ஸு தள்ளி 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 வார பத்திரிக்கையாக இருந்தால் ஒவ்வொரு வாரமும் எப்போங்க ரேப்பரில் வரும் என் படம் அப்படின்னு.
அதில் அந்த அட்டை படத்தில் அவங்களோட மூஞ்சி வரணும்னா பெரிய விஷயம்.
ஆமாம்மா, அதுதான் வந்து அடையாளமே வந்து. ஏன்னா அப்போத்திய பத்திரிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் காப்பி 6 லட்சம் காப்பின்னு விற்ற முன்னணி பத்திரிகைகள்லாம் இருக்குது. இப்போ தான் வந்து பிரிண்ட் மீடியாவுடைய மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது காரணம் சோஷியல் மீடியாக்களுடைய வளர்ச்சி தான். அப்படி சமீரா ரெட்டியோடைய வந்த அந்த ஒரு இங்கிலீஷ் மேகசினில் வந்த அந்த படம் அவருக்கு ஹிந்தி படத்துக்கு ஒரு துணையாக இருக்குது. அதில் கூட பெரிய வேஷம்லாம் கிடையாது வந்து. ஆனால் பரவாயில்ல, நமக்கு ஒரு பாலிவுட்டில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது வந்து. இன்றைக்கி வந்து அது வந்து நம்ம கோடம்பாக்கம் வந்து சாதாரண இரும்பு கதவுன்னா அங்கே வந்து பலத்த இரும்பு கதவு. நீங்கள் தட்டினா கூட திறக்கவே தெரியும், எட்டி வச்சா கூட திறக்காது. அதுவாக பார்த்து இஷ்டப்பட்டு திறந்தால் தான் உண்டு. அப்படி ஒரு வாய்ப்பு அதை கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு திரும்ப இவங்களுக்கு வந்து பாலிவுட்டில் ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படம் அது வந்து நல்லா பேசுகிற விதமாக இருக்குது. குறிப்பாக வந்து சமீரா ரெட்டியோட நடிப்பு பேசப்படுது. அதன் பிறகு கதாநாயகியாக ஒரு வாய்ப்பு வருது அவங்களுக்கு. எப்போ பார்த்தீங்கன்னா 2002. இதுக்கிடையில் ஒரு சம்பவம் வந்து 2001 வந்து இங்கே தமிழில் ஒரு படத்துக்கு வாய்ப்பு வருது. வாய்ப்பு வரும். அங்கே நம்ம சொன்ன பாருங்க, ஒரு ரேப்பர் பார்த்துட்டு ஒரு படம் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அந்த படத்தில் இன்று கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் தமிழில் வந்த படம் வந்து இந்த நேரம் இப்படி வந்துடுச்சுன்னு திருப்பவும் கொடுக்க முடியாது. அதை கம்மிட்டும் ஆகிடுச்சு. சின்ன ரோலு. தமிழில் வந்து ஒரு பெரிய ரோலு. அந்த படம் யாருன்னா தல அஜித்தோடைய சிட்டிசன். அதுதான் வந்து அவங்களுக்கு பெரிய ஏமாற்றம் ஆகிடுது. என்னடா ஒரு பக்கம் தெலுங்கு ஒரு ஏமாற்றம் ஆகிடுச்சு, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சிட்டிசன் வந்து அந்த சமயம் பெரிய அளவில் பெரிய ஹைப்பில் இருந்த படம் வந்து அவ்வளோ செலவு பண்ணாங்க. அஜித் வந்து பல வேடங்கள் நடித்த படம்.
சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. 2002 மைனே தில் திஜ்கோரியா அப்படின்னு ஒரு படம் கிடைக்குது. அனில் கபூர் ஹீரோ. இன்றைக்கி வந்து போனி கபூருடைய தம்பி. அவர் அந்த காலகட்டங்களில் வந்து அங்கே சூப்பர் ஸ்டாராக கலக்கிட்டு இருந்தார். அந்த படம் வந்து பெரிய நம்பிக்கையை கொடுக்குது அவங்களுக்கு. தொடர்ச்சியாக பாலிவுட்டு இதுவாக நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. தெலுங்குலேயும் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நரசிம்மிடு அப்படின்னு ஒரு படம். அந்த படம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய என்ட்ரியாக மாறுது. மாறின உடனே எந்த சிட்டிசன் படத்தில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சும் அதை பயன்படுத்த முடியாம போச்சுன்னு வருத்தப்பட்டாங்களோ, அப்படியே பார்த்தீங்கன்னா அசல் படத்தில் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே ஒரு கண்டிஷனோடு தான் கூப்பிட்றாங்க. 2 கதாநாயகங்கள்னு தாராளமாக நான் அஜித் சார் படத்தில் நான் இருந்தால் போதும் அப்படின்னு வராங்க. வந்தவருக்கு கதை கூட கேட்கல. சிவாஜி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பு, சரண் இயக்கம், சமீரா ரெட்டி, பாவனா அப்படின்னு. இந்த டைரக்டர் போய் அஜித் சொல்கிறாராம், அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ்லாம் சொல்லுங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் நடிக்க வேண்டிய சிட்டிசன் படம், அதுவே விட்டாச்சு, நான் இருந்தால் போதும், நான் வந்து தலையை காட்டினா போதுன்ற அளவுக்கு பாவனாவுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டர் முக்கியத்துவமோ சமீரா ரெட்டிக்கு அது வந்து அது பெரிய மகிழ்ச்சி ஆகிடுச்சு அவங்களுக்கு. இங்கே தமிழில் வந்து ஒரு நல்லா வட இந்திய படங்களை, பாலிவுட் படங்கள் நடிச்சிருந்தாலும் வந்து சமீரா ரெட்டி, ரெட்டின்னு பேரே வருது சவுத் இந்தியா. அதை தாண்டி வந்து ஒரு சவுத் இந்தியன் ஃபேஸ் வந்து அதுதான் அவங்களை அப்படியே கொண்டு வந்து vedi, vaaranamaayiram. Vedi கூட வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் விஷால் கூட நடித்தாங்க. ஆனால் vaaranamaayiram தான் வந்து அந்த சூர்யாவுக்கும் இவங்களுக்குமான அந்த கெமிஸ்ட்ரி இருக்குது பாருங்கள், அப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கும் அந்த படம்.
அல்ல அந்த பாடல்கள், டான்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்கும் சார்.
கண்டிப்பாக. ஆமாம்.
சமீரா ரெட்டியை இப்போ திடீர்னு ஒரு சில வருடங்களுக்கு முன்பு ஏன் பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா, இந்த மீ டூ சர்ச்சை குறித்துலாம் ரொம்பவே ஓப்பனாக அடிச்சு தள்ளியிருந்தாங்க சார். அதுவும் பாலிவுட்டில் வந்து பெண்களுக்கு சேஃபே இல்லை, பாலிவுட் சினிமா ரொம்ப மோசம் அப்படின்னு இயக்குனர்கள் எல்லாரை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. அந்த நிகழ்வுகள் பார்த்தீங்களா சார்?
அது என்ன காரணம்னா 2014ஓட அவங்க வந்து சினிமா கேரியர் வந்து முடிச்சுக்கிறாங்கன்னா ஒரு திருமணம் பண்ணிக்கிறாங்க. கணவர் பேர் கூட வந்து அக்ஷய் வதோரா அப்படின்னு அவருடைய கணவர், அவர் ஒரு தொழிலதிபர். அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டோடனே அவங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் நம்ம படத்தில் நடிக்கிறோமா, அவர் வீட்டுக்காரர் பச்சை கொடி காட்டினாலும் வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை, ஒரு குடும்ப பெண்ணாக மாறணும்னு. அதற்கான காரணம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் சினிமாவில் அதிகம் காயப்பட்டது சமீரா ரெட்டி. நிறைய பேர் இருக்காங்க. அது சில பேர் ஈஸியாக எடுத்துப்பாங்க, சில பேர் மறந்து போயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அதை தாங்க முடியல. ஒரு அன்பான கணவர், அதை தாண்டி ஒரு குழந்தைங்கள்லாம் நம்ம எடுத்துக்கணும், ஒரு இல்லற வாழ்க்கைக்குள்ளே வந்தாகணும், சினிமா வேணான்னு ஒரு திடமான முடிவுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு அந்த மீட்டு சர்ச்சை வந்து வெடிக்குது. பாலிவுட்லேயும் வெடிக்குது, சவுத் இந்தியாவிலும் வெடிக்குது. இறங்கி சமீரா ரெட்டி சம்பவம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் தொடர்ந்து சோஷியல் மீடியாலாம் வைரல் ஆகிட்டு இருந்தாங்க. என்னென்ன காரணம்னு யார் யார் தன்னை வந்து டார்ச்சர் பண்ணது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னது, இதெல்லாம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்த உடனே ஏறக்குறைய பல பேருக்கு வயிற்றுல புளியை கரைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த சமயம் சமீரா ரெட்டிக்கு ஃபோன்லாம் பண்ணி சில பேர்லாம் வந்து கெஞ்சலாம் ஆரம்பிச்சிருக்காங்க. மிரட்ட முடியாது, ரொம்ப போல்டான ஒரு லேடி. கெஞ்ச ஆரம்பித்து அதெல்லாம் ஃபோனே அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் தான் வந்து தடுத்து, போதும் வந்தாச்சு, இதுக்கப்புறம் வந்து ஃபீல்டே வேணான்னு வந்தாச்சு விடுங்கன்னா, இல்லை இல்லை என்னால் தாங்க முடியல அப்படி என்ன பண்ணியிருக்காங்க. குறிப்பாக என்னென்னா உருவகேலி ஆரம்பத்தில் வந்து உருவகேலிக்கு ஆளாகியிருக்காங்க. ஒரு படத்தில் வந்து பாலிவுட்டில் வந்து இந்த 2002க்கு முன்னாடி ஒரு படத்தில் கமிட் ஆகி அந்த டைரக்டர் ஏதோ ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்காரு, இவங்க அதுக்கு ஒத்து வரல அப்படின்னும் பொழுது வந்து தொடர்ச்சியாக அது வந்து உங்க படமே வேணாயான்ட்டு இவங்க வாயாலே சொல்ல வைக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா ப்ரொடியூசர் வந்து இவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டு. அதனால் வந்து சொல்லிட்டாங்க ஒரு கட்டத்தில். சொன்ன பிறகு பார்த்திங்கன்னா ஒரு வாரிசு நடிகையை வந்து அதில் கொண்டு வந்து போடுறாங்க. அது எல்லாம் அந்த மீட்டூவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட ஹீரோ அப்படின்னு அது பேர் சொல்ல விரும்ப வேணாம் அப்படின்னு அவங்க வந்து அவங்க சொன்னதை வச்சு யாரும் நிறைய சோஷியல் மீடியாவில் இது பண்ணாங்க. தொடர்ச்சியாக வந்து தன்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டார்ச்சர் வந்து ஒரு கட்டத்துக்கு எல்லை மீறி போய் ஏன் இந்த சினிமாவுக்கு நான் வந்தேன் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இது எப்படின்னா சினிமா வந்து இது மாதிரி வந்து உள்ளே இறங்கிட்டிங்கன்னா அவ்வளோதான் வந்து ஏற்கனவே இவங்கெல்லாம் வந்து காலை சேத்துலேருந்து காலை ஒதுக்கின்னு ஓடி வந்துட்டாங்க இவங்க சமீரா ரெட்டிலாம். அதனால தான் அப்படி ஓப்பனாக அடித்தது. தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது பாலிவுட்லேருந்து ஒரு சின்ன எதிர்ப்பு வர ஆரம்பிக்குது. அந்த எதிர்ப்பு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா நடிகைகளை வச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சமீரா ரெட்டி தொடர்ச்சியாக கொடுக்கும்போது இவ சொல்கிறதெல்லாம் பொய், நம்பாதீங்க, இப்படிலாம் ஒன்று நடக்கவே நடக்கலை, தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு, தன்னை வந்து எப்போவுமே பரபரப்பாக பேச வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வேறு வேலை பண்ணுறாங்கன்னு அதுவே சமீரா ரெட்டி கொஞ்சம் வெறுப்பாகி போய் இந்த உலகம் எது சொன்னாலும் வந்து வேறு விதமாக தான் நம்மளை இது பண்ணுன்ட்டு அதோடு ஸ்டாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ச்சியாக அவங்களுடைய குழந்தை 3 குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் பயங்கர ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நடிகையாக இருக்காங்க. திரும்ப அதான் தமிழில் ஒரு சொற்பமான படங்கள் நடிச்சிருந்தாலும் ஒரு மனசில் இன்றைக்கும் வந்து ரசிகர்களோட மனசில் இடம் பிடிக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னா அது சமீரா ரெட்டி அழகை தாண்டி ஒரு நடிப்பு தான் அதற்கான காரணம்.
அந்த இயல்பாகவே அவங்கள்ட்ட அந்த நடிப்பு இருந்தது. அதனால தான் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் இன்னும் எல்லாரோட எண்ணங்கள்லையுமே அவங்க இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க சார். அதே போல் அவங்க ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு ரொம்பவே மனவேதனை அடைஞ்சாங்க. அது அந்த மீன் நம்ம அந்த ஹாலிவுட் நடிகர் வில் ஸ்மித்தோட மனைவி அவங்க அது என்ன நோய் சார், என்ன மன உளைச்சல்?
வில் ஸ்மித்தோடைய மனைவி ஜரா அலோமிசியா அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை, அதில் வந்து முடி உதிர்தல் பிரச்சனை வந்து பெண்களுக்கு பொதுவாக ஆண்களுக்கு தான் வழுக்க விழும், பெண்களுக்கு வந்து முன் வழுக்கைன்னு வாங்க இல்லைங்களா. அது நடிகைகள் வந்து உடம்பையும் இந்த கூந்தல் இதுதான் ரொம்ப பாதுகாக்கிறவங்க. அவங்களுக்கு அந்த பிரச்சனை வில் ஸ்மித்தோட மனைவிக்கு ஏற்பட்டது. அதை தான் ஒரு டிவி ஷோவில் வந்து அந்த ஆங்கர் கேலி பண்ணி அதை சொன்னது தான் அவர் விட்டு ஒரு அற அரைஞ்சு உலகம் முழுக்க அவர் தெரிய ஆரம்பிச்சு. ஏற்கனவே தெரியும் பரபரப்பானது. அது வந்து சமீரா ரெட்டிக்கும் அது உண்டாகி கொஞ்சம் இடையில மன உளைச்சல்கள்லாம் ஏற்பட்டு அதற்குள்ள அவர் கணவர் வந்து ரைட், ஓகே, நீங்கள் குடும்ப பெண் தானே, அதனால் என்ன இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணிடலாம், நீ நடிகையாக இருந்தால் தானே இதை பற்றி இது பண்ண, ஆமாம் நாம ஏன் இதை பண்ணணுன்ட்டு அதுலேருந்து மீண்டு வந்ததெல்லாம் வந்து அவங்க ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்காங்க வந்து.
அப்புறம் அவங்க தன்னோட உடம்பை எப்பவுமே ரொம்ப ரசிக்கக்கூடியவங்களாகவும் நேசிக்கக்கூடியவங்களாகவும் இருந்திருக்காங்க. அது குறித்து நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த உடல் அப்படிங்கும்போது இப்படிலாம் இருந்தால் தான், நீ இந்த மாதிரி இருந்தால் தான் உன்னை படத்தில் நடிக்க வைப்பேன் அப்படின்னு சிலர் என்னை மிரட்டினாங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்களே சார்.
ஆமாம், அது வந்து உடம்பு வந்து இந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை போடணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வச்சணும். குறிப்பாக வந்து தன்னுடைய அந்த முன் அழகை வந்து இது சரியில்லை உங்களுக்கு, இது வேறு மாதிரி இருந்தால் தான் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், வாய்ப்பு உண்டாகும், நீங்கள் போய் அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணிக்கங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொன்னதாக வந்து அதெல்லாம் வந்து குறிப்பாக சமீரா ரெட்டி நிறைய அந்த சோஷியல் மீடியாவில் யோகா சம்மந்தமானதில் யோகாவில் பயங்கர ஆர்வம், இயற்கை உணவு, இயற்கை வைத்தியம் இது மேலே ரொம்ப இதுவாக இருக்கிறவங்க, அதில் வந்து அதிக ஆர்வம் காட்டி அந்த அழகை இன்னும் மேலும் கூட்டி அவங்க வந்ததாக கூட ஒரு தகவல் இருக்குது வந்து. குறிப்பாக இந்த அழகுன்னு சொல்லும்போது தான் வந்து இந்த vedi படத்தில் தான் ஒரு காமெடி வரும். இவர் வந்து விவேக் வந்து பலூனை அடைச்சிக்கிட்டு வருவார் வந்து இதுவாக காட்டுறதுக்கு வந்து. ஆக்சுவலாக இது வந்து இந்த காமெடி வந்து சமீரா ரெட்டி பார்த்த பிறகு தான் இதுவாச்சு. ஏன்னா ஸ்பாட்டில் வந்து முதல்ல இந்த மாதிரி ஐடியாவே இல்லையா அவங்களுக்கு, அது தனி ட்ராக்காக வந்து கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ யோகா பண்ணுறது இதெல்லாம் பண்ண பிறகு இவங்க என்ன இப்படி ஒரு இதுவாக இருக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா விவேக் அவர்களுக்கு அந்த காலகட்டங்களில் வந்து வாக்கிங் போகிறது, சைக்கிளிங் போகிறதுலாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ இப்படி ஒரு காமெடி வச்சா எப்படி இருக்குன்னு விழுந்து விழுந்துலாம் சிரித்து விவேக்கோட பெரிய ஃபேனாக இருந்திருக்காங்க சமீரா ரெட்டி அந்த படத்துக்கு பிறகுலாம் வந்து. அதெல்லாம் கூட காரணம்.
ஓகே சார், கிட்டத்தட்ட ஒரு 10-11 வருடங்கள் தான் சினிமாவில் இருந்திருக்காங்க. செலக்டிவாக நிறைய படங்கள் நடிக்கலை அப்படின்னாலும் எல்லாரோட மனதில் இருக்காங்க. இப்போ என்ன சார் பண்ணுறாங்க? ஏன்னா இன்ஸ்டால ஆக்டிவாக இருக்காங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. அதை தாண்டி திரைப்படங்களுக்கு வரணும்னு நினைக்கல. ஏன்னா எல்லாரும் செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாங்க, கிரணில் ஆரம்பிச்சு எல்லாரும் செகண்ட் இன்னிங்ஸ் வராங்க. ஆனால் அவங்க அப்படியே ஒதுங்கி இருக்காங்களே, என்ன காரணம் சார்?
இல்லை, இவங்களுக்கும் அந்த வாய்ப்பெல்லாம் கேட்டிருக்காங்க. இந்த அக்கா, அண்ணி, அப்புறம் செகண்ட் ஹீரோயின் இந்த மாதிரிலாம் கேட்டப்போ உங்களுக்கு ஒரு கும்பிடு வேணவே வேணாம், என்னுடைய குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு என் கணவரை கூட நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன். குறிப்பாக வந்து அவர் கணவருடைய இந்த பிஸ்னஸ்லாம் இவங்களும் வந்து பார்த்துக்கிறாங்க. இதை தாண்டி சமீபத்தில் கூட வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க, தன் குழந்தைகள் கணவரோடு வந்து ஈஃபில் டவர் முன்னாடி நின்று இதே இடத்துக்கு தான் நாங்கள் திருமணம் ஆகி வந்தோம், இப்போ குழந்தைங்களோட வந்திருக்கிறோம், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு எவ்வளோ வாழ்க்கையை வந்து எவ்வளோ ஒரு சிம்பிளாக ஒரு தத்துவத்தில் சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து என்னென்னா புத்திசாலியான நடிகை வந்து அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நடிகைகள் வந்து ரொம்ப புத்திசாலி ஆகிறது வந்து ஒரு விதத்தில் பெனிஃபிட்டு அன்பெனிஃபிட்டுன்னு சொல்லுவாங்க வந்து. இவங்களுக்கு அது அன்பெனிஃபிட்டாக இருந்தால் கூட அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. எப்படி வந்து தன்னுடைய குடும்பம் இதுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை போதும், இனி சினிமாவுக்குள்ளே வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த டிப்ஸ்லாம் நிறைய சொல்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கான விழிப்புணர்வு இதெல்லாம் ரொம்ப பயப்படாதீங்க, கலங்காதீங்க, இதெல்லாம் வந்து போல்டாக சந்திங்க, இதுக்கெல்லாம் தாண்டி தான் வரணும் நீங்கள் அப்படின்னு இதெல்லாம் தாண்டி வந்தவங்க தானே. அதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தாண்டி எவ்வளோ காசு கொடுக்கும், இது கூட பார்த்திங்கன்னா வந்து ஒரு சாங் ஆடுறதுக்கெல்லாம் கூட தெலுங்கில் கேட்டிருக்காங்க அவங்கள வந்து எவ்வளோ தரம் காசுன்னு.
நீங்கள் வந்து 1 கோடி ரூபா கொடுத்தா கூட எனக்கு வேணாம் அப்படி ஒன்று அந்த ஐட்டம் சாங் ஆடுறதுக்கு நீ வாங்க குட் பைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கெலாம் ஒரு பெரிய கட்ஸ் வேணும், அதுக்கு ஒரு தைரியம் வேணும், மனசு வேணும். சபலம் இது நடிக்கிறது கூட ஒரு சபலம் தானே. எங்கள் புகழிலே இருந்துட்டு திடீர்னு இல்லை அப்படின் பொழுது வேணாம் அப்படின்ட்டு மனசு வேணும் இல்லைங்களா? திடீர்னு கூட மாறலாம் வந்து இவ்வளோ பேர் நம்மளை கொண்டாடுறாங்க, அந்த புகழ் போதை தானே வந்து அதெல்லாம் ஏற கட்டி வச்சுட்டு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கணவன், தன்னுடைய குழந்தைகள், இதுக்காகவே வந்து சமீரா ரெட்டி வாங்கிட்டு இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயம்தான் வந்து ஒரு விவேக்கோட காமெடி ஒன்று வரும், அதுதான் மனசுக்குள்ளேயே இருந்தது வந்து ஏதோ சொல்லுவாங்க இன்னும் ரெட்டின்னு, இன்னும் சம்சாக்குள்ள ரொட்டி அப்படின்ற அளவுக்கு வந்து சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர் குறுகிய காலத்தில் சில படங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க Sameera Reddy.
Okay sir.